نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் ஏற்று தங்களுடைய வாழ்க்கையை அப்படியே அமைத்து கொண்ட சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபி தோழர்கள் மீதும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம் மீது கடமையாக்கி இருக்கிற ஜுமாவை நிறைவேற்றுவதற்காக இங்கே குழுமி இருக்கும் நம் அனைவரும் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் வாழுகிற இந்த சமூகத்தில் தீமைகள் நிறைந்த ஒரு சமூகத்திற்கு மத்தியில் அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அடைந்து அறிந்து அதன் தூய வடிவில் இயன்ற வரைக்கும் பின்பற்றுகிற ஒரு பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுத்திருக்கிறான். அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய மக்கள் உலகளாவிய அளவில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். உலகத்திலே இஸ்லாமிய மார்க்கம் இரண்டாவது மதமாக அனைத்து சமூக மக்களாலும் பார்க்கப்படுகிறது. ஒரு பெரும்பான்மை சமுதாய மக்கள் பின்பற்றுகிற ஒரு மார்க்கம்தான் அல்லாஹுடைய மார்க்கம் இஸ்லாம். அந்த இஸ்லாம் என்கிற மார்க்க வழிமுறை ஒரு மனிதனுக்கு கிடைப்பது என்பது இறைவனுடைய அருள், அறிவு என்று சொல்லுகிற அளவுதான். வாழ்நாள் முழுவதும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வருடத்திற்கு ஒரு முறையாவது ஒருவராவது நம்மிடத்தில் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார் என்று நம்மளால் சொல்ல முடியாது என்கிற அளவுதான் நம்முடைய வாழ்வியலில் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வது என்பது இறைவனுடைய பேருருள் அந்த அடியானுக்கு கிடைத்த அல்லாஹ்வுடைய அருள். நம்முடைய வாழ்க்கையில் அது மாதிரி நிறைய பார்க்க முடியாது. பத்திரிகை செய்திகள்ல அங்கொன்று இங்கொன்றுமா பார்ப்போம். அடக்குமுறை ஒடுக்குமுறையின் காரணமாக விடுதலையை தேடித்த ஒரு கூட்டம், ஒரு கிராமம் அப்படியே இஸ்லாத்தை தழுவி கொண்டது அப்படின்னு ஒரு செய்தியை படிப்போம். ஆனால் நாம் படித்த அந்த செய்திலாம் நேற்று நடந்த சம்பவமாக இருக்காது. அது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி, 35 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு செய்தியை படித்து பார்ப்போம்.
அப்படியா அப்படின்னு அதை ஆச்சரியமா கேட்டு அறிந்து கொள்வோம். எங்கேயாவது வெளிநாட்டில் யாராவது ஒருத்தர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அல்லது ஒரு மேயர், ஒரு துணை மேயர் அல்லது ஒரு நடனக்குழுவினுடைய தலைவர், வாழ்வியலே தன்னுடைய கேடுகட்ட வாழ்க்கையில் தொலைத்து கொண்டிருந்தவர் திடீரென்று நேர்வழி அடைந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் என்கிற செய்தியை பார்க்கிற பொழுது, இவ்வளோ பெரிய ஆள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாரா அப்படின்னு சொல்லி அதை எல்லா மக்களிடத்திலும் நாம் பகிர்வு செய்வோம். இதுதான் யதார்த்தமான நடைமுறை உண்மையாக இருக்கிறது. ஆனால் நாம் வாழுகிற பகுதியில் நம்மோடு இருப்பவர்கள், நாம் அறிந்தவர்கள், நம்மோடு பழகியவர்கள் யாராவது ஒருவர் நான் உங்கள் மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறேன், உங்களுடைய பள்ளிவாசலில் உங்களுடைய ஜமாத்தில் ஏகத்துவ கலிமாவை எனக்கு கற்றுக் கொடுங்கள் என்று சொல்லுவது என்பது விரல் விட்டு எண்ணுகிற அளவுக்கு உள்ள ஒரு நிகழ்வு. காரணம் என்னன்னா, ஒரு மனிதனுக்கு நேர்வழி என்பது இறைவன் கொடுப்பது. நமக்கு ஆசை எல்லாருக்குமே இருக்கும், எல்லாரும் இஸ்லாமியராயிட்டா நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிறது நம்முடைய ஆசை, எண்ணம், ஆவல். ஆனா இறைவன் யாருக்கு நாடி இருக்கிறானோ அவர்களுக்கு தான் அந்த நேர்வழியை கொடுப்பான். அந்த நேர்வழி கிடைப்பது என்பது ஒரு பெரிய அரிதான விஷயம், இறைவனுடைய அருளான விஷயம். அது முஸ்லிம் சமுதாய மக்களிடத்தில் இருக்கிற நிறைய பேருக்கு கிடைத்திருக்கிறது. முஸ்லிம் சமுதாய மக்களிடத்தில் இருக்கிற மக்களுக்கு நிறைய பேருக்கு கிடைத்திருக்கிறது. இந்த நேர்வழி கிடைத்த பிறகு நாம் வாழுகிற இந்த காலத்தில் அந்த நேர்வழியை நம்முடைய கண்ணுக்கு முன்பாகவே தொலைத்து விட்டு நரக படுகொலியில் விழுவதற்கு தயாராக இருக்கிற காட்சியையும் நம்ம பார்க்கிறோம். நரகத்திற்கு போறதுக்கான மிக அடிப்படையான காரணம், நிரந்தரமான காரணம் என்னன்னு கேட்டா, அகில உலகை படைத்து பரிபாலிக்கிற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், அவனுக்கு இணை வைப்பது. ரப்புல் ஆலமீன் உலகத்துல மனிதன் என்ன பாவங்களை செய்தாலும் சரி, அல்லாஹ் நாடினால் என்ன செய்வான், போடா அப்படின்னு மன்னிச்சு விட்டுருவான். நாடுனா மன்னிச்சிருவான். ஆனா அவனுக்கு ஒரு செயலை இணை வைத்து விட்டால், அல்லாஹ்வுக்கு சமமாக வேறு ஒன்றை கொண்டு வந்து வைத்து விட்டால், நம்பிக்கை கொண்டு விட்டால் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கவே மாட்டேன் என்று சொல்லுகிறார். அத்தனை பெரிய பாவத்தை இந்த சமுதாயத்தில் அல்லாஹுவை நம்புகிறோம், அல்லாஹுடைய தூதரை நம்புகிறோம் என்று சொல்லுகிற மக்கள் செய்கிற காட்சியை நம்ம பார்க்கிறோம். நம்ம இடத்துல ஒரு சிந்தனை இருக்கிறது, தௌஹீதை நாம் அடைந்து விட்டோம், நாம் தௌஹீதை அடைந்த பிறகு உலகமே தௌஹீதா ஆகிவிட்டது என்று நினைத்து விடுகிறோம். அதனால நம்முடைய அழைப்பு பணியில் மிகப்பெரிய ஒரு அலட்சியத்தை பார்க்க முடியும். சிறுக்கு ஒரு பாவம் என்பதை சொல்லுவதில் கவனக்குறைவு நம்மிடத்துல பார்க்க முடியும். சிறுக்கு ஒரு பாவம் அப்படிங்கிறத இன்றைக்கு இந்த நாளில் நான் அதிகாலையிலிருந்து இரவு முழுவதும் எத்தனை மனிதருக்கு சொல்லி இருப்பேன் என்று தௌஹீதை அடைந்தவர்களிடத்தில் கேள்வி கேட்டால் யாருக்குமே சொல்லல என்கிற அளவுதான் விடை இருக்கும். அப்ப நம்முடைய மனநிலை எப்படி மாறி இருக்கிறது அப்படின்னு சொன்னா, நாம் தௌஹீதை அடைந்து விட்டோம், தௌஹீதை நம்பிக்கை கொண்டவர்கள் பெருகிவிட்டார்கள், அதனால் தௌஹீதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்கிற நிலைப்பாட்டுக்கு ஒரு பெரும்பான்மை மனப்போக்கு நம்மிடத்தில் வந்த காரணத்தினால் சிறுக்கை ஒழிப்பதில் நமக்கு அக்கறையின்மை ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனா சிறுக்கு ஒளிஞ்சிருச்சா இந்த சமுதாயத்துல? இந்த சமுதாயத்தில் ஏற்பட்ட சிறுக்கை ஒழிக்க வேண்டும், உலக மனிதர்களிடத்தில் ஏற்பட்டிருக்கிற சிறுக்கை ஒழிக்க வேண்டும், அந்த சிறுக்கை எல்லாம் ஒழித்து ஏகத்துவத்தை நிலைநிறுத்த வேண்டும். அந்த ஏகத்துவத்தை நிலைநிறுத்துவதற்குத்தான் ஒவ்வொரு இறை தூதர்களும் இந்த பூமியிலே அவதானித்தார்கள் என்பது நாம் அனைவரும் அறிந்த விஷயம். ஆனா அந்த சிறுக்கு இந்த சமுதாயத்துல ரொம்ப சாதாரணமா அப்படி புறையோடி போயிருக்கிற காட்சியை பார்க்கணும். இதையெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்கிற சிந்தனை நமக்கு உருவாகி இருக்கிறது அப்படிங்கிறது தான் ஆச்சரியமான விஷயம். வருஷ வருஷம் நாம சொல்ற கூட்டம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு. எங்க கூட்டம் குறைஞ்சிருச்சு? தர்காக்களில் கூட்டம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். கூட்டம் குறைஞ்சிருச்சுன்னு நம்ம நினைக்கிறோம். ஒரு காலத்துல இருந்த மாதிரி இல்லாம வேணா இருக்கலாம். சிறுக்கு ஒளிஞ்சிருச்சா அப்படின்னு கேள்வி கேட்டா ஒளியல என்கிறது தான் நம்மிடத்துல பதில் இருக்கும். சிறுக்கு என்பது இந்த சமுதாயத்தில் முற்றிலுமாக ஒழிக்கப்படுகிற வரைக்கும் தௌஹீத் பிரச்சாரம் என்பது முனைப்போடு இருக்க வேண்டிய ஒரு செயல். ஏன்னா திருமறை குர்ஆனுடைய வரலாறுகளை நம்ம படிக்கிறோம். ஒவ்வொரு வருடமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வரலாற்றுக்கு சொந்தக்காரர்களாக நம்மை நாம் அறிமுகப்படுத்திக் கொள்கிறோம். அவருடைய வரலாறுகளிலிருந்து படிப்பினை பெறுவதாக நாம் நம்பிக்கையோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த இப்ராஹிம் நபி அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றி ஆடுகளை அறுக்கிறோம், மாடுகளை அறுக்கிறோம், ஒட்டகங்களை அறுக்கிறோம், ரத்தங்களை ஓட்டுகிறோம், மாமிசங்களை புசிக்கிறோம். அல்லாஹ் அருள் இருந்தால், பெரும் பொருளாதாரம் செல்வம் இருந்தால் ஹஜ்ஜுக்கும் போய் அவர் காட்டிய எல்லா கிரியைகளையும் நம்முடைய வாழ்க்கையிலே செய்து முடித்து விட்டு வருகிறோம்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றில் நாம் பெற வேண்டிய முக்கியமான படிப்பினை, முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னு கேட்டா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல அவரை பற்றி சொல்லி காட்டுகிறான். எப்படி சொல்றான்னா, வமன் அஹ்ஸனு தீன மிம்மன் அஸ்லம வஜ்ஹஹு லில்லாஹி வஹுவ முஹ்சினு வத்தபஅ மில்லத இப்ராஹிம ஹனீஃபா. தன் முகத்தை அல்லாஹ்வுக்கு பணியச் செய்து நல்ல அறம் செய்து உண்மை வழியில் நின்ற இப்ராஹிமின் மார்க்கத்தை பின்பற்றி நடந்தவரை விட அழகிய மார்க்கத்துக்குரியவர் யார் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறார். திரும்ப சொல்ற அந்த வசனத்தை, தன் முகத்தை அல்லாஹ்வுக்கு பணியை செய்து நல்ல அறம் செய்து உண்மை வழியில் நின்ற இப்ராஹிமின் மார்க்கத்தை பின்பற்றி நடந்தவரை விட அழகிய மார்க்கத்துக்குரியவர் யார்? ஒத்தகத அல்லாஹு இப்ராஹிம கலீலா, அல்லாஹ் இப்ராஹிமை உற்ற நண்பனாக ஆக்கி கொண்டான் என்று ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறார். அவர் என்ன செய்தார், எந்த உண்மை வழியில் நின்றார், எந்த நல்ல அறத்தை செய்தார், அவருடைய மார்க்கம் எதனால் அழகிற்குரியதாக மாறியது, அவருடைய வழிமுறையை பின்பற்ற வேண்டும் என்று ரப்புல் ஆலமீன் ஏன் சொன்னான் என்பதெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய வாழ்வில் நமக்கு கிடைக்கிற பெரும் படிப்பினை. எந்த அளவுக்குனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், இன்ன இப்ராஹிம கான உம்மத்தன், இப்ராஹிம் ஒரு சமுதாயமாகவும் கானித்துல் லில்லாஹி ஹனீஃபா, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவராகவும் உண்மை வழியில் நின்றவராகவும் இருந்தார். வலம் யகூமினல் முஸ்ரிக்கின், இணை கற்பிப்பவராக அவர் இருந்ததில்லை என்று ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறார். இந்த வார்த்தையை படிக்கும் போது நம்ம என்ன நினைப்போம்னா, அவர் அல்லாஹ்வை தொழுபவராக இருந்தார், அல்லாஹ்வை வணங்குபவராக இருந்தார் என்று நாம் புரிந்து கொள்வோம். அப்படி கிடையாது. அவர் இணை கற்பிப்பவராக அவர் இருந்ததில்லை அப்படின்னா இணை வைப்பை வாழ விட்டதே இல்லை. சிறுக்கு இருக்குல்ல, அந்த சிறுக்கை அவர் ஒழிக்காமல் விட்டதே இல்லை. அதான் இப்ராஹிம். சிறுக்கு எந்த வடிவத்திலும் இறை மார்க்கத்திற்குள் நுழைய நினைத்தாலும் சரி, மனித சமூகத்தில் அது இருந்தாலும் சரி, அதை ஒழிக்காமல் அவர் விட்டதே இல்லை என்பதுதான் வரலாறு. ஏன்னா அவருடைய வரலாற்று நிகழ்வுகள், அவர் 5 நேரம் தொழுதார், நோன்பு நோற்றார், ஜக்காத்து கொடுத்தார் என்ற வணக்க வழிபாடுகளை பற்றி ரப்பு சொல்லல. அவர் வணங்கினார், அல்லாவை மட்டும் வணங்கினார். அல்லாவை தவிர்த்து வேறு ஒன்றை யாரெல்லாம் வணங்கினார்களோ அந்த சிலைகளை உடைத்து எறிந்தார், சிறுக்கை ஒழித்தார்.
இதான் திருக்குர்ஆன்ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வரலாறு நம்ம படிக்கிற போது அறிந்து கொள்கிற விஷயம். அப்ப நேர்வழி என்பது இப்ராஹிம் நபி அவர்களுக்கு கிடைத்த பிறகு அகில உலகை படைத்து பரிபாலிக்கிற அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன் என்பதை இந்த பூமியில் நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக எத்தகைய செயலிலும் இறங்கி செயல்பட தயாராக இருந்த ஒரு இறை தூதர் தான். அந்த இறை தூதரை சொந்தம் கொண்டாடுவதற்கு, உரிமை கொண்டாடுவதற்கு ஒரு தகுதி வேணும். ஒரு தகுதி வேணும். தகுதினா என்னது? அவரின் வழியில் செயல்படக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். குறைந்தபட்ச செயல்பாடு ஒன்று இருக்குல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குறைந்தபட்ச செயல்பாடு. ஒரு தீமையை நீங்கள் கண்டால் கையால் தடுங்கள், அல்லது நாவால் தடுங்கள், அவனது மனதால் வெறுத்து ஒதுக்கி விடுங்கள். அது ஈமானின் கடைசி நிலை அப்படின்னாங்க. நம்மளால் கையால் தடுக்கிற அளவுக்கு எந்த அதிகாரம் இருக்கிறதோ அங்க கையால தடுக்க முடியும். நாவால் தடுக்கிற அதிகாரம் இருந்தால் நாவால் தடுக்க முடியும். இவை இரண்டையும் செய்ய முடியாம போனாதான் வெறுத்து ஒதுங்கி ஊருக்கு வெளியில போய் ஓரமா வாழ்க்கை நடத்துறது. இங்க தீமை என்பது சமூகத்துல பழுகி பெருகி கிடக்கிறது. அதுல முதன்மையான தீமை சிறுக்கு, இணை வைப்பு. ஒவ்வொரு வருஷம் பார்க்கிறோம். மொய்தீன் அப்துல் காதர் ஜீலானி அவருக்கு சந்தன உருஸ் நடந்துகிட்டே தான் இருக்கு. அங்க போய் மன்றாடுபவர்கள், கெஞ்சுபவர்கள், கூத்தாடுபவர்கள், பிரார்த்திப்பவர்கள், தங்களுடைய குறைகளை இறந்து போன மனிதரிடத்தில் முறையிடுபவர்கள் இருந்து கொண்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் கோரிப்பாளையத்துல சுல்தான் அவுலியா பாதுஷா அவருக்கு சந்தன உருஸ் நடந்துகிட்டே தான் இருக்கு. ஏர்வாடி இப்ராஹிம் ஷா அவருக்கு நடந்துகிட்டே இருக்கு. நாகூர்ல ஷாகுல் ஹமீது பாதுஷா அவருக்கு நடந்துகிட்டே தான் இருக்கு. ஏராளமான ஏராளமான செத்து போன மனிதர்களுக்கு இந்த சமுதாயத்தில் சந்தன உருசுகள் நடந்து கொண்டே தான் இருக்கு. அங்கே ஆண்களும் பெண்களும் குழுமிக் கொண்டே இருக்கிறார்கள். காரணம் என்ன? தௌஹீதின் வெளிச்சம் மங்குவதை போன்ற ஒரு சிந்தனை, தௌஹீதின் வெளிச்சம் மங்குவதை போன்ற ஒரு சிந்தனை அவர்களின் உள்ளங்களில் ஷைத்தான் சுடர்விட ஆரம்பித்தான். அங்கே மீண்டும் கூட்டம் குழுமுகிறது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை நம்பிக்கை கொண்டிருக்கிற ஒரு முஸ்லிம் நரக படுகொலியில் விழுந்து கொண்டிருக்கிறான். ஒருவன் வாழ்வில் வேறு பாவங்களை செய்து விட்டாலும் அல்லாஹ் நாடினா மன்னிச்சிருவான். சிறுக்க மன்னிப்பானா? மன்னிக்க மாட்டான். ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் சொல்லுகிறான், வானம் நொறுங்கிவிட பார்க்கிறது, பூமி பிளந்து விட பார்க்கிறது, மலைகள் எல்லாம் தூள் தூளாக பறக்க பார்க்கிறது, இவன் எனக்கு மகன் இருக்கு என்று சொல்லுகிறான். எனக்கு மகன் இருக்கு என்று சொல்லுகிறான். என்னை இழிவுக்குள்ளாக்குறான், கேவலப்படுத்துகிறான். வானம் நொறுங்க பார்க்கிறது, பூமி பிளக்க பார்க்கிறது.
அல்லாஹ்வுக்கு இருக்கிற ஆற்றல் செத்து போன மனிதன் அவுலியாவுக்கு இருக்கிறது என்று நம்பிக்கையை பரப்புகிறான். சிறுக்கு அடிப்படையாக ஒழிக்க வேண்டிய ஒரு செயல் இணை வைப்பு. அது இன்னைக்கு சாதாரணமா நடக்குது. அதன் மீது ஒரு பெரிய அக்கறையின்மை ஏற்பட்டிருக்கிறது. அதனாலதான் ரொம்ப அவங்களை பார்க்கிறோம், அவுலியாடு போய் அவனை பார்த்தா நம்ம அப்படியே அவன் மீது சகோதர பாசம் கொள்ள வேண்டும். உலகத்தில் இருக்கிற அனைத்து உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிறோம். அனைத்தும் இடஒதுக்கீடு கொடு, கல்வியில கொடு, அரசியல்ல கொடு, அதை கொடு, இதை கொடு, என் சமுதாயத்தை தலைநோக்கி நிறுத்த வேண்டும் என்று நினைக்கிற சிந்தனை கொண்ட நாம் நரகப்படுகொலையில் விழுகிற அவனை காப்பாற்றுவதற்கான ஒரு முயற்சியும் எடுக்காதவர்களாக நம்முடைய வாழ்வியல் கடந்து கொண்டிருந்தால், அந்த சிறுக்கு இந்த சமுதாயத்தில் வளர்ந்து கொண்டே இருந்தால் அவனை மறுமையில காப்பாற்ற முடியுமா? ரப்பு ஆதரிக்கிற ஒரு விஷயமா எதிர்க்கிற விஷயம். நிரந்தர நரகத்துல தள்ளிடுவான். அப்ப அதை ஒழிக்க வந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், அதை ஒழிக்க வந்த ஒவ்வொரு இறை தூதர்கள், அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா வெற்றி கொள்ளும் போது சொன்னார்கள், சத்தியம் வந்தது அசத்தியம் ஒழிந்தது என்று சிலைகளை அடித்து ஒடித்து நொறுக்கினார்கள். ஒரு காலத்துல தௌஹீத் புரட்சி இருக்கும் போது தர்காக்கள்லாம் தூள் பறந்துச்சு. அது ஒரு காலம், நாங்க இளைஞனா இருக்கிற காலத்துல. இன்னைக்கு எல்லாம் தாடி நரைச்சு போச்சு. சிறுக்கு இணை வைப்பு தர்கா அப்படின்னு சொன்னா எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ சகோதரர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு. எதற்காக? படைத்தவனை விட்டுவிட்டு படைக்கப்பட்ட இறந்து போன மனிதனிடத்திலா நீங்கள் பிரார்த்தனை செய்கிறீர்கள், அவர்களுக்கு கேட்பதற்கு சக்தி இருக்கிறதா? பார்ப்பதற்கு சக்தி இருக்கிறதா? நீங்கள் கேட்டால் பதிலளிக்கிற ஆற்றல் இருக்கிறதா என்று அடித்து உடைத்த எத்தனையோ சகோதரர்கள் நான் அறிந்து வழக்கு போடப்பட்டு சிறைச்சாலை சென்று நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தார்கள் இப்ராஹிம் நபியுடைய வழியில. இன்னைக்கு அப்படி இருக்குதா? இளைஞனிடத்தில் இறைவன் என்கிற ஆற்றல், பண்பு, நம்பிக்கை, எண்ணம் இல்லை சமுதாயத்தில் இல்ல. இறைவனை பயப்பட வேண்டும் என்கிற எண்ணம் குறைந்து போயிருக்கிறது. உலகத்தின் வாழ்க்கை ஒரு மாயை நம்மை மயக்கிக் கொண்டிருக்கிறது. அந்த மயக்கத்தின் வழியில் நம்முடைய வாழ்வியலை செலுத்திக் கொண்டிருக்கிறோம். இறை அச்சத்திற்கு எதிரான ஒரு வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய ஆலயத்திலிருந்து பாங்கு சொல்லப்பட்டால் அவனை தொழுவதற்கு மறுக்கிற ஒரு கூட்டமாக உருவாகி கொண்டிருக்கிறோம். அதற்கு காரணம் என்ன? இந்த சமூகம் நம்மை சுற்றி அமைக்கப்பட்ட வடிவம், தீமைகள் நிறைந்த இந்த சமூகம். ஒரு பேரருள், அல்லாஹ்வுடைய அருள், நேர்வழி நமக்கு கிடைத்திருக்கிறது.
யாருக்கெல்லாம் கிடைக்காத நேர்வழி? வரலாறுகளை படியுங்கள். அபுதாலிப்புக்கு கிடைக்கல. அபுதாலிப் யார்? அல்லாஹ்வுடைய தூதரோடு 13 ஆண்டு கால மக்காவின் பின்புலமாக நின்றவர். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன், இந்த சிலைகளுக்கு லாத்து உஸ்ஸாவுக்கு எந்த சக்தியும் இல்லை என்று சொன்ன அல்லாஹ்வுடைய தூதருக்கு பின்புலமாக நின்ற அபுதாலிப்புக்கு கிடைக்கவில்லை நேர்வழி. அல்லாஹ்வுடைய வேதத்தை படிக்காத, தூதரின் வழிமுறையை படிக்காத நமக்கு கிடைச்சிருக்கு. குர்ஆனை படித்தவர்கள் எத்தனை பேர்? நபிமொழிகளை படித்தவர்கள் எத்தனை பேர்? தூதரின் வாழ்வியல் முறையை அறிந்து கொண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்? பாரம்பரிய முஸ்லிம்கள், என் பெற்றோர்கள் முஸ்லிம்கள், நான் முஸ்லிம், கிடைச்சிருக்கு நேர்வழி. அந்த பாலாக்கலாமா? ஒரு நேர்வழி அடைவதற்காக ஒருவன் இஸ்லாத்திற்கு வருவதற்காக எத்தனை சிரமங்களை மேற்கொள்ளுகிறான். ஒருவன் இஸ்லாத்திற்கு வருவதற்கு அவன் உலகத்தில் இருக்கிற அனைத்து வேத நூல்களையும் படிக்கிறான். பைபிளை படிக்கிறான், இந்து மத வேத நூல்களை படிக்கிறான், அந்த சீக்கிய வேத நூல்களை படிக்கிறான், யூதர்களுடைய நூல்களை படிக்கிறான். ஒவ்வொரு வேத நூல்களும் இந்த உலகத்தில் என்னை கருத்தை சொல்லுகிறது என்பதை பார்க்கிறான், படிக்கிறான், ஆய்வு செய்கிறான், திருமுறை குர்ஆனை படிக்கிறான், பிறகு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறான். நாம் எதை படிச்சோம்? எதை ஆய்வு செஞ்சோம்? எதை தெரிந்து கொண்டோம்? எதை அறிந்து கொண்டோம்? எங்க அத்தா அப்துல் காதர், நான் அஸ்ரப் அலி, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. இது எவ்வளவு பெரிய பாக்கியம்! சிரமமின்றி கிடைத்திருக்கிற இந்த நேர்வழியை ரொம்ப சர்வசாதாரணமா கொண்டு ஒரு தர்காக்களில் திளைக்கிற ஒரு கூட்டத்தை நம்ம பார்க்கிறோம்னா இவர்களை காப்பாற்றுவது யார்? யாருக்கு ரப்பு நேர்வழியை கொடுத்திருக்கிறானோ அவர்கள்தான் அதை மக்களிடத்தில் எடுத்து சொல்லணும். அட பாவி, அல்லாஹ்வை விட்டுட்டு அங்க போய் கேட்காத. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் சொல்றான், நபியே, இறந்தவர்களை ஒருபோதும் உம்மால் செவி ஏற்க வைக்க முடியாது. இறைவனிடத்திலிருந்து வஹி வருகிற ஒரு இறை தூதர் 23 ஆண்டு காலம் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஜிப்ரீலின் மூலமாக திருமறை குர்ஆனத்து வசனத்தை அள்ளிக்கொண்டே இருக்கிறான். அந்த இறை தூதருக்கு ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறார், நபியை, இறந்தவர்களை உம்மால் ஒருபோதும் செவியேற்க செய்ய முடியாது. நம்ம போய் கேட்டா எப்படி அவருக்கு கேட்கும்? நம்ம போய் கேட்டோம்னா மொய்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானிக்கு கேட்குமா? ஷாகுல் ஹமீது பாதுஷாவுக்கு கேட்குமா? அவர்கள் எல்லாம் எதற்கு வந்தார்கள்? வரலாறு படிச்சு பாருங்க.
அவர்கள் எதற்கு வந்தார்கள்? திவான் அப்படின்னு ஒரு எழுத்தாளர் அவர் எழுதியிருக்காரு, இந்த நீங்கெல்லாம் பெருசு பெருசா அடக்கம் பண்ணி வச்சு தர்காக்கள்ல புதைச்சு புதைச்சு வச்சதா சொல்லி விழா எடுத்துக் கொண்டிருக்கிறானோ அந்த பெயர்களில் உள்ளவர்கள் எல்லாம் இந்த சமூகத்தில் மார்க்கத்தை சொல்ல வந்த மக்களை அப்படியே நெடுஞ்சான் கிடையாக படுத்து கிடத்து புதைச்சு வச்சு அவங்கள்ட்ட போய் பிரார்த்தனை செய்யின்னு ஒரு சமுதாயத்தை உருவாக்கி வச்சிருக்காங்கன்னா, அப்ப இந்த சமுதாயத்தில் சிறுக்கு எப்படி உள்ள புகுந்திருப்பார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருபோதும் உங்களை இணை வைக்க முடியாது. சகாபாக்கள் சொன்னாங்க, வேறு வழிகளில் சைத்தான் வந்து உங்களை வழிகெடுப்பான். இப்ப வேறு வழிதான் இதெல்லாம். அப்ப இந்த பெரும்பாவம் இன்ன சிறுக்க நல்முன் அலி, அநியாயத்துல பெரிய அநியாயம் அகில உலகை படைத்து பரிபாலிக்கிற அல்லாவுக்கு இணை வைப்பது. அப்ப அந்த இணை வைப்பு என்கிற பாவம் ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று. இது ஒரு விஷயம். இன்னொன்று என்னன்னா, நம்ம மனநிலைகளில் ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டிய ஒன்று இருக்குது. என்ன மனநிலையில ஒரு மாற்றம் அப்படின்னு சொன்னா, ஒரு வார வாரம் மார்க்க சொற்பொழிவுகளை நம்ம கேட்கிறோம். கேட்கும்போது அவர் என்ன தலைப்புல ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு பார்க்கறது. ஆரம்பிச்ச உடனே, ஓ இன்னைக்கு சிறுக்கு, சரி சரி, இன்னைக்கு இவர் வந்து என்ன செய்ய போறாரு, அரை மணி நேரம் இணை வைப்பை பத்தி பேச போறாரு அப்படின்னு ஒரு புரிதல் வந்துடும். சரி, என்ன சொன்னாலும் சரி, சிறுக்கை பத்தி தானே சொல்ல போறாப்புல. விபச்சாரம், ஓ இன்னைக்கு டாபிக் விபச்சாரம், சரி இன்னைக்கு விபச்சாரத்தை பத்தி பேச போறாப்புல. மது, இன்னைக்கு வந்து மதுவை பத்தி பேச போறாரு, அவ்வளவுதான், அரை மணி நேரம் ரைட். ஒரு கண்டென்ட், தலைப்பின் அந்த கருத்தை உள்வாங்கிட்டு சொல்லப்படக்கூடிய செய்திகளில் எல்லாம் அலட்சியம் காட்டுவது. அரை மணி நேரம் பேசுற அந்த செய்திகள் இருக்குல்ல, அதுல பூரா என்னன்னா கவனமின்மை. நீ ஒரு மணி நேரம் பேசினாலும் சிறுக்கை பத்தி தான் பேச போற, நீ அரை மணி நேரம் பேசினாலும் மதுவை பத்தி தான் பேச போற, ஒரு மணி நேரம் பேசினாலும் விபச்சாரத்தை பத்தி தானே பேச போற. விபச்சாரம் செய்யக்கூடாது, அவ்வளவுதானே. செயல் வாழ்க்கையில என்ன வேணும்னா செயல் வேணுங்க, செயல் வேணும். சொல்லப்படக்கூடிய செய்தி வாழ்வியலில் செயலை உருவாக்க. அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மா எதற்காக ரப்பு கடமையாக்கி இருக்கிறான்? ஜும்மா எதுக்கு கடமை? ஒவ்வொரு வாரமும் தக்குவா, இறையச்சம் குறித்தும், சமூக தீமைகள் குறித்தும், சமூகத்தின் அவலங்கள் குறித்தும் இந்த சமூகம் அறிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த சபையினுடைய முக்கியமான விஷயம். அப்ப இங்கு அறிந்து கொள்ளப்படக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் செய்திகளும் செயல்களும் நம்முடைய வாழ்க்கையில உண்டாகும். ஒருத்தனுக்காவது இஸ்லாத்தை சொல்லிட்டோம் வைங்க, ஒரு ஆள் நம்மின் மூலமாக ஒருவர் நேர்வழி அடைந்து விட்டால், உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன செய்தி, அந்த சவுதி அரேபியாவில் இருக்கிற சிவப்பு ஒட்டகத்தை விட பெருசு அப்படின்னாங்க. அந்த சிவப்பு ஒட்டகம் எவ்வளவு காஸ்ட்லினே தெரியல. எப்போ உதாரணம் சொன்னாலும் அந்த சிவப்பு ஒட்டகம்னு சொல்லுவாங்க. அதை விட ரொம்ப பிரம்மாண்டமானது அப்படிங்கிறாங்கன்னா, நம்ம மூலமா ஒருத்தர் நேர்வழி அடைகிறது இருக்குல்ல, அடைய வைப்பதற்கான வழி என்ன? சொல்லப்படக்கூடிய செய்தியுடைய நோக்கமே அதுதான். இப்ப கடந்த வாரம் ஜும்மா உரையில பேசுறாரா ஒருத்தர், ரெண்டாவது உரையில சொல்லியிருப்பார், மொய்தீன் அப்துல் காதர் ஜெயிலானியை சிறுக்கு வைக்கிறாங்க, அழைப்பு பணிக்கு ஏற்பாடு பண்ணிருக்கிறோம், வந்து கலந்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். எத்தனை பேர் இந்த பகுதியிலிருந்து வந்து அந்த அழைப்பு பணியில் கலந்து கொண்டோம் அப்படின்னா ஒரு கேள்விதான். நாங்க போனோம், ஒரு 4-5 பேர் போனோம், கலந்துக்கிட்டோம், அது வேற விஷயம். அல்லாஹ் அதுக்குள்ள கூலியை தருவான். ஆனா எல்லாரும் இணை வைப்பை ஒழிப்பதில் மட்டும் கருத்து வேறுபாடின்றி ஒத்துமையா இருக்கணும். ஏன்னா அதுதான் நம்முடைய ஒரு சகோதரனை நரகத்துல தள்ளுது அப்படின்னு சொன்னா வேற பாவம் செய்யாத மனுஷன் யாருமே இருக்க முடியாது. அது அல்லாஹ் நாடுன்னு என்ன செஞ்சிடலாம், மன்னிச்சு விடலாம். தனக்குத்தானே அநியாயம் செய்து கொண்ட என்ன அடியார்களே, நீங்க அல்லாஹ்வுடைய அருளின் மீது நம்பிக்கை இழக்காதீர்கள். ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், தனக்குத்தானே அநியாயம் செய்து கொண்ட அடியார்கள்னா எனக்கு நானே அநியாயம் செஞ்சிருப்பேன், ஆனா நீ என்னுடைய அருளின் மீது நம்பிக்கை இழக்காத அப்படின்னு ரப்பு சொல்றான்னா, அல்லாஹ் நாடுனா மன்னிப்பான், அல்லாஹ் நாடுனா தண்டிப்பான். ஆனா சிறுக்கு தண்டிக்க மட்டும்தான் செய்வான், நரகத்துல மட்டும்தான் போடுவான். அப்ப அப்படிப்பட்ட ஒரு பெரும் பாவத்திலிருந்து இந்த சமுதாயத்தை காக்க அனைவரும் கடமைப்பட்டிருக்கிறோம் என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அபுதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, முஸ்லீம்கள் இடம்பெறக்கூடிய ஒரு செய்தி. அதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறதுக்காண்டி அபுதர் ரலியல்லாஹு சொல்லக்கூடிய நபி தோழர் வர்றார். வந்து பார்க்கிறாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கி கொண்டிருக்கிறாங்க. அப்ப அவர் சொல்றார், வெண்ணிற ஆடை அணிந்து அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் உறங்கி கொண்டிருந்தார்கள், அவர்களை எழுப்ப வேண்டாமே என்று நான் திரும்பி சென்று விட்டேன் அப்படிங்கிறார். திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு வர்றார். அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் உறங்கி கொண்டிருந்தார்கள், நான் மீண்டும் திரும்பி சென்று விட்டேன் அப்படிங்கிறார். மூன்றாவது முறையாக வந்து பார்க்கிறார், அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் உறங்கி கொண்டிருந்தார்கள், நான் மீண்டும் திரும்பி சென்று விட்டேன். நான்காவது முறையாகவும் சந்திக்கிறதுக்கு வராங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து அமர்ந்திருந்தார்கள். அப்ப அவர்களை நான் பார்த்தேன், சலாம் சொன்னேன். அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள், அபுதரே, அழைத்து தனக்கு அருகாமையில் பக்கத்தில் உட்கார வைத்துக் கொண்டார்கள். உட்கார வைத்துக் கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை நம்பிக்கை கொண்டு எவர் ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் இணை வைக்காமல் இருக்கிறாரோ அவர் சொர்க்கம் புகுவார் அப்படின்னா. அப்போ உடனே அவர் கேட்கிறார், விபச்சாரம் பண்ணாலுமா திருடுனாலுமா அப்படிங்கிறார். ஆமா, விபச்சாரம் பண்ணாலும் திருடுனாலும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை நம்பிக்கை கொண்டு எவர் ஒருவர் இணை வைக்காமல் இருக்கிறாரோ அவர் சொர்க்கம் புகுவார் அப்படின்னு ரசூலுல்லாஹ் திரும்ப சொல்றாங்க. அவருக்கு மேலும் ஆச்சரியம், விபச்சாரம் பண்ணாலுமா திருடினாலுமா அப்படிங்கிறார். அப்பவும் ரசூல் சொல்றாங்க, ஆமா, கலிமாவை நம்பிக்கை கொண்டு இணை வைக்காமல் இருந்தால் அவர் சொர்க்கம் புகுவார் அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது முறையா அவர் ரொம்ப பெருசா அதை புரிஞ்சு வச்சிருக்கிறார். மூணாவது முறையா விபச்சாரம் பண்ணாலும் திருடினாலுமா சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறார். உன் மூக்கின் மீது மண் கவ்வட்டும் அப்படிங்கிறார். நீ வெறுத்தாலும் சரி அவர் சொர்க்கம் போவார். ரசூல் சார் சொல்றாங்க, நீங்க வெறுத்தாலும் சரி. பொதுவாக மனிதனுடைய பார்வையில் ஒண்ணு இருக்கும்ல, விபச்சாரம் பண்ணாங்க நரகத்துக்கு போயிருந்தேன், திருடுனவன், இந்த ஒரு பார்வை இருக்கும்ல, அந்த இடத்துல ரசூல்லா சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, நீ வெறுத்தாலும் சரி நீ விரும்பினாலும் சரி கலிமா சொன்னவர் சொர்க்கம் போவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எப்ப? அவர் இணை வைக்காமல் இருக்கும் பொழுது. அப்படின்னா அப்ப வாழ்க்கையில் ஒரு முஸ்லிம் இடத்துல இருக்கிறதுனா மரணம் தொண்டை குழியை அடைகிற நேரமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நம்முடைய வாழ்வில் என்ன செய்யக்கூடாது, வணங்கி விடக்கூடாது, அழைத்து விடக்கூடாது. அப்படி அழைத்து விட்டால் அந்த மறு உலக வாழ்க்கை முழுதும் நஷ்டமாகிவிடும் என்பதை கூறி என்னுடைய இரண்டாவது உரையை நிறைவு செய்கிறேன். வெளியில வந்து சகோதரர்கள் மருத்துவ உதவிக்காக துண்டு ஏந்தி நிற்பாங்க, தாராளமாக வழங்குங்க. மதுரை மாவட்டத்தில் இளைஞர் எழுச்சி மாநாடு நம்ம வண்டியூர் டோல்கேட் பக்கத்தில் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அதில் அனைத்து சகோதர சகோதரிகளும் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டு நிறைவு செய்கிறேன். வாகர்ந்தவனால் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.